வந்து எப்படி மாலை மாதிரி கட்டுறதுன்னு எடுக்க போகிறோம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மல்லிகைப்பூ, இதை நூல். நூல் வந்து ஒரு பக்கம் நீ சின்னதாக எடுத்துக்கோங்க, இன்னொரு பக்கம் நீட்டாக எடுத்துக்கோங்க. நீட்டாக எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நார்மலாக பூ கட்டுற மாதிரி இதை வந்து இப்படி வச்சு கட்டி இப்படி நார்மல் ஒரு இதை ஒரே ஒரு இது மட்டும் இந்த மாதிரி கட்டிக்கணும். கட்டிட்டு அதை திருப்பிடணும். திருப்பிட்டு இதை பாருங்க, இப்படி வச்சு அப்படியே இந்த பூவை இப்படி சுற்ற வேண்டிய சுற்றி இப்படி இந்த காம்பு கீழே எடுத்துகிட்டு வர வேண்டியதுதான். இப்படி சுற்றி எடுத்து இப்படி சுற்றி இப்படி இந்த காம்பு கீழே எடுத்துகிட்டு வரணும். இப்படி வச்சு இப்படி சுற்றி இந்த காம்பு
அப்பாவா வீடு.
பாருங்க, ஒரு பூ வச்சுட்டு இப்படி சுற்றி இப்படி எடுத்துகிட்டு வர வேண்டியதுதான். ஒரு பூ சுற்றி இப்படி எடுத்துகிட்டு வரணும். இந்த பாருங்க, அழகாக பந்து மாதிரி வருது பாருங்க, சூப்பராக. அப்படியே கட்டிட்டு வர வேண்டியது. அந்த ஒரு பூவை வச்சுட்டு இப்படி வச்சுட்டு இப்படி சுற்றி இப்படி எடுத்துகிட்டு வரணும்.
அவனை கொலை பண்ணதா
ஒரு பூ வச்சு இப்படி சுற்றி இப்படி எடுத்துகிட்டு வரணும்.
எதுக்கு அவனை கொலை பண்ணணும்னு நினைச்சீங்க? ஐயா, நான் எனக்கு நினைவு புரிஞ்ச பிறகு கடல் திருத்தைய கடலுக்கு போக வேண்டாம், போட்டு பொழைச்சிக்கலாம்னு சொல்லிட்டேங்க.
இதை பாருங்க
அதனால
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஊசியில் அப்படியே நூல் எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
சொல்லிட்டேங்க. அதனால
ஊசியில் அப்படியே நூல் கோர்த்த மாதிரி இருக்குது பாருங்க, மாலை மாதிரி அழகாக இருக்குது. இப்படியே நீட்டாக கட்டிகிட்டே வந்தால் அது மாலை மாதிரி அழகாக இருக்கும்.
பீமா எவ்வளோ வந்திருக்கா? என்ன சுத்திட்டு இருக்கிய?
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கட்டியாச்சு. லாஸ்ட்டில் எண்டில் வந்து இங்கே பாருங்க, இந்த நூலில்
அவ சம்மதிச்சா கல்யாணமே பண்ணிடுவேன்.
நூலில் இப்படி முடிச்சு போட்டுடணும்.
என் அப்பா கிட்ட சொல்லி அடுத்த முகூர்த்தத்திலேயே டும் டும் தான் தெரியும்ல.
நல்லா முடிச்சு போட்டுடணும், அவ்வளோதான். இங்கே பாருங்க, நல்லா இருக்கா? அதை பாருங்க, உருண்டையாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க பார்க்கறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.